ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவனுடைய செயலைக் கவனித்துப்பார், அவர் கோணலாக்கினதை நேராக்கத்தக்கவன் யார்?
ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நாம் கவனமாக பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் சம்பவிக்கக்கூடிய எல்லா காரியங்களிலேயும் நம்முடைய பொறுப்பு மட்டும் காணப்படுகிறது இல்லை, வேறு மனுஷர்களும் அதில் உட்பட்டிருப்பார்கள். சில நேரங்களில் தேவனாகிய கர்த்தரும் அதிலே முக்கிய பங்கு வகித்திருப்பார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறார் என்பதை நாம் கவனமாக பார்க்கும்படி இந்த வசனம் நம்மை அறிவுறுத்துகின்றது. நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒரு மேலோட்டமாக நாம் பார்க்கக்கூடாது. வருகின்ற ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறார் என்றும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு மனுஷர்களோ பிசாசோ கொண்டு வந்து விட்டான் என்றும் பொதுவாக சொல்லப்படுகிறதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நாமும் கூட பல நேரங்களில் அப்படி நினைத்திருக்கலாம். ஆனால் இந்த வசனத்தின் பிற்பகுதி சொல்லுகிறதை பாருங்கள். அவர் கோணலாக்கினதை நேர்மையாக்கத்தக்கவன் யார்? நம்முடைய காரியங்கள் சிலவற்றை தேவனே கோணலாக வைக்கின்றார். அதை ஒருவனாலும் நேர்மையாக்க இயலாது. ஆனால் அவர் எதை செய்தாலும் நம்முடைய நன்மைக்கு ஏதுவாகத்தான் செய்வார். உதாரணமாக யோசேப்பினுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அவனுடைய வாழ்க்கை யாரும் எதிர்பாராத விதத்திலே ஒரு மிகப்பெரிய கோணலை சந்திக்கின்றது. சகோதரர்கள் அவனை பகைக்கின்றார்கள். எகிப்திலே அடிமையாக விற்கப்படுகின்றான். வாழ்க்கை தலை கீழாக மாறி போய்விட்டது. யோசேப்பு எவ்வளவு பிரயாசப்பட்டும் அதை நேர்மையாக்குகிறதற்கு அவனால் முடியவில்லை. அவன் கர்த்தருக்கு பயந்துதான் காணப்பட்டான். ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவத்தை செய்யக்கூடாது என்கிறதில் உறுதியாக இருந்தான். ஆனாலும் அவனுடைய வாழ்க்கையில் வந்த கோணல் மாறவில்லை. நாட்களும் மாதங்களும் வருஷங்களும் கடந்து சென்றது. அவன் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த மிகப்பெரிய கோணலின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் தேவனால் அனுமதிக்கப்படுகின்றது. கர்த்தர் இதை செய்கிறார் என்கிறதை நாம் கவனித்து பார்த்து அறிந்து கொண்டோமானால் நிதானத்தோடும் பொறுமையோடும் இருப்போம். தேவன் இதை நன்மையாக முடிய பண்ணுவார் என்று. ஆனால் நாம் அதை கவனிக்க தவறி விடுவோமானால் பிறரை பழி சுமத்தவோ நம்மை நாமே குற்றவாளிகள் என்று நினைத்து கொண்டு தாழ்வு மனப்பான்மையினால் நெருக்கப்படவோ ஏது உண்டாகும். சிலர் எல்லா பிரச்சனைகளையும் பிசாசின் மேல் வைத்து விடுகின்றார்கள். ஏதோ ஒன்றை செய்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளுகிறதற்கு முயற்சி செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. ஆகவே இந்த காலை வேளையில தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறதை போல நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் கவனித்து பார்ப்போம். தேவன் என்ன செய்கிறார் என்கிறதை அறிந்து கொள்ளுவோம். கர்த்தருடைய வழி நடத்துதலுக்கு அர்ப்பணிப்போம். ஆசீர்வாதமாக இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே எங்கள் வாழ்க்கையில் சம்பவிக்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் ஒரு தெய்வீக கண்ணோட்டத்தோடு பார்க்க எங்களுக்கு உதவி செய்தருளும். மனுஷீக கண்ணோட்டத்தோடு தவறான பார்வைகள் எங்களுக்கு வராதபடி எங்களை பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறோம். நீர் செய்கிற காரியங்களை அறிந்து உணர்ந்து கொண்டு உம்முடைய செயலின் முடிவுக்கு காத்திருக்க நல்ல உள்ளத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.